உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கன்னி ராசியின் மார்கழி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். பாக்கியஸ்தானத்தில் சுபபலத்துடன் அமர்ந்துள்ள குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியான கன்னியை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பது அளவற்ற நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய கிரகநிலை மட்டுமல்ல, மற்ற கிரகங்களினால் ஏற்படும் தோஷத்தையும் குறைக்கிறது. களத்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு உங்கள் மனைவியின் ஆரோக்கியத்தை சற்று பாதிக்கக்கூடும். திருமண முயற்சிகள் கைகூடும். ருண ரோக சத்துருஸ்தானத்தில் சனி சஞ்சரிப்பதால் பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து நிம்மதி பெறலாம். பாகிஸ்தானத்தில் குரு பகவான் சுபபலம் பெற்று திகழ்வதால் பணப்பற்றாக்குறை இருக்காது. நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை நிலவும். திருமண முயற்சிகள் கைகூடும். களத்திரஸ்தானத்தில் ராகு நிற்பதால் கணவன் மனைவியரிடையே வாக்குவாதமும் சிறு சிறு பூசல்களும் ஏற்படக்கூடும். பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து நிம்மதி பெற ஏற்ற மாதம் இந்த மார்கழி மாதம். உத்தியோகம். உத்தியோகக்காரகரான சனி பகவான் சுபபலம் பெற்று வலம் வருவதால் மேலதிகாரிகளின் ஆதரவு பணிகளில் உற்சாகத்தை அதிகரிக்கும். வெளிநாடு ஒன்றில் பணியாற்ற விருப்பம் இருந்தால் அதற்காக இம்மாதம் முயற்சி செய்யலாம். வெற்றி கிடைக்கும். தற்காலிக ஊழியர்களுக்கு வேலை நிரந்தரமாகும். புதிய வேலைக்கு முயற்சி செய்யும் கன்னிராசி அன்பர்களுக்கு மனதுக்கு உகந்த நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரம். சந்தை நிலவரம் மிகவும் அனுகூலமாக இருக்கும். அன்றாட வியாபாரம் அதிகரிப்பதை அனுபவத்தில் பார்க்கலாம். புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு ஏற்ற மாதம் இந்த மாதம். கலைத்துறையினர். குரு, சனி பகவான், புதன் ஆகிய மூவரும் சுபபலம் பெற்று திகழ்வதுடன் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கும் ஏற்படுகிறது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வருமானம் உயரும். திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு துணிந்து முதலீடு செய்து புது படங்களை தயாரிக்கலாம். லப நல்ல லாபம் கிடைக்கும். வாய்ப்பும் வருமானமும் உயரும் என்பதை கிரகங்களின் சஞ்சார நிலைகள் குறிப்பிட்டு காட்டுகின்றன. அரசியல் துறையினர். சுக்கிரன் ஓரளவே உங்களுக்கு சாதகமாகவே நிலை கொண்டுள்ளார். பேச்சில் அதிஜாக்கிரதையாக நீங்கள் உங்கள் கருத்துக்களை வெளியிடுவது மிகவும் அவசியம். கிரக நிலைகளின் படி சிறு பிரச்சனைகளில் அகப்பட்டு கொள்ள சாத்தியக்கூறு உள்ளதை காட்டுகிறது. தவிர்ப்பது மிகவும் அவசியம். மாணவ மாணவியர். மார்கழி பதினேழாம் தேதியிலிருந்து சனிக்கிரகம் சுபபலம் பெறுவதால் அந்த தேதியிலிருந்து படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பாடங்களில் மனம் தீவிரமாக ஈடுபடும். விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியருக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்படக்கூடும். மாத ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு செலவு செய்தல் நல்லது. விவசாயத்துறையினர். லாபஸ்தானத்தில் வக்கரகதியில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்ப்பை விட சற்று அதிகமாகவே இருக்கக்கூடும் என சம்பந்தப்பட்ட கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுகின்றன.
உங்கள் பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள ஏற்ற தருணம் இந்த மார்கழி மாதம். புதிய கால்நடைகள் வாங்குவதற்கும் வாய்ப்புள்ளது. பெண்மணிகள், குரு அனுகூலமாக இருப்பினும் சுக்கிரன் சாதகமாக இல்லை. குடும்ப பொறுப்பில் உள்ள பெண்மணிகளுக்கு நன்மைகளே அதிகமாக இருக்கும். ஆயினும் வேலைக்கு சென்று வரும் அலுவலகத்தில் வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் கண்டிப்பும் மன அமைதியை பாதிக்கும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் ஏற்படும். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது நல்லது. சந்திராஷ்டம தினங்கள் மார்கழி இருபத்தி மூணு மாலை முதல் இருபத்தைந்து இரவு வரை. உங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.